குட்டீஸ், செய்யுள் சிறுபஞ்சமூலம் பார்க்கலாம். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டா நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டா நன்றென்றல் வனப்பு. காரியாசான். ஃபஸ்ட்டு நம்ம சொல் பொருள் பார்க்கலாம். வனப்புனா அழகு, கண்ணோட்டம்னா இரக்கம், இத்துணைனா இவ்வளவு, வேந்தன்னா அரசன், வாட்டான்னா வருத்த மாட்டான், பண்ணா இசை. பாடல் பொருள் பார்க்கலாம். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். காலுக்கு அழகு என்ன குட்டீஸ்? பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை. சரியா? அடுத்தவங்கிட்ட ஒரு பொருள் கேட்டு நம்ம போகாமல் இருக்கிறது தான் காலுக்கு அழகு. ஆராய்ச்சிக்கு அழகு என்ன சொல்லியிருக்காங்க? இது எவ்வாறு முடியும் என்று உறுதி செய்து கூறுதல். இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்று என சொல்லுதல். இசைக்கு அழகு என்னன்னா நம்ம கேட்குறவங்க அதை கேட்டுட்டு நல்லதுன்னு சொல்லணுமா. அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்பதாகும். அரசனுக்கு என்ன அழகு குட்டி? தன்னோட நாட்டு மக்களை வருத்தப்படாமல் பார்த்துக்க கொள்வது தான் ஒரு அரசனுக்கு அழகு. மதிப்பீடு. படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம் பார்க்கலாம். ஆ, சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. ஒன்று, வனப்பு இச்சொல்லின் பொருள் டாஷ். நம்ம சொல் பொருளில் பார்த்தோம் இல்லையா? வனப்புனா அழகு. ஸோ அழகு டிக் பண்ணிக்கோங்க. வனப்பு இச்சொல்லின் பொருள் அழகுன்னு எடுத்து இங்கே எழுதிக்கோங்க. இரண்டு, நன்றென்றல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டாஷ். நன்றென்றல்னா நன்று ப்ளஸ் என்றல். சரியா? அப்போ நன்றென்றல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்று ப்ளஸ் என்றல். மூன்று, என்று ப்ளஸ் உரைத்தல் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது டாஷ். ஆன்சர் என்றுரைத்தல். என்று ப்ளஸ் உரைத்தல் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது என்றுரைத்தல். நான்கு, கண்ணுக்கு அழகு டாஷ். நம்ம படித்தோம் இல்லையா? கண்ணுக்கு அழகு என்ன குட்டீஸ்? இரக்கம் கொள்ளுதல். இங்கே இரக்கம்னு இருக்குது, இதை டிக் பண்ணிக்கோங்க. கண்ணுக்கு அழகு இரக்கம். அடுத்தது ஆ பொறுத்துக பார்க்கலாம். ஒன்று, கண்ணுக்கு அழகு. இரண்டு, காலுக்கு அழகு. மூன்று, ஆராய்ச்சிக்கு அழகு. நான்கு, இசைக்கு அழகு. ஐந்து, அரசனுக்கு அழகு. இந்த சைடில் என்ன கொடுத்துருக்காங்க? கேட்பவர் நன்று என்று சொல்லுதல், முடிவு என்னவாக இருக்கும் என்று உறுதி செய்து கூறுதல், நாட்டு மக்களை வருத்தாமை, பிறரிடம் சென்று கேட்காமை, இரக்கம் காட்டல். அப்போ கண்ணுக்கு அழகு இரக்கம் காட்டல்.
காலுக்கு அழகு பிறரிடம் சென்று கேட்காமை. ஆராய்ச்சிக்கு அழகு என்ன குட்டீஸ்? முடிவு என்னவாக இருக்கும் என்று உறுதி செய்து கூறுதல். நான்கு, இசைக்கு அழகு கேட்பவர் நன்று என்று சொல்லுதல். ஐந்து, அரசனுக்கு அழகு நாட்டு மக்களை வருத்தாமை. இ பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. கண் வனப்பு என் வனப்புன்னு எழுதியிருக்க பார்த்தீங்களா? இதில் இரண்டாம் எழுத்து என்ன குட்டீஸ்? இன்னு தானே. அப்போ இந்த ரெண்டு சொற்களிலுமே இரண்டாவது எழுத்து இன்னு. கண் வனப்பு என் வனப்பு எடுத்துட்டோமா? அடுத்து பார்க்கலாம். கேட்டார் வாட்டான் இருக்கு இல்லையா? இதில் இரண்டாவது எழுத்துன்னா எட்டு, ரெண்டுக்குமே ஒரே மாதிரி வருதா? அப்போ கேட்டார் வாட்டான் எடுத்து எழுதலாம். ஈ பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்கா. ஒன்று, கண்ணுக்கு வனப்பு என கூறப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் ரெண்டில் கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல்னு எழுதலாம். ஃபஸ்ட்டு Question answer, கண்ணுக்கு வனப்பு என கூறப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அரசனுக்கு அழகு என்று கூறப்படுவது எது? பேஜ் நம்பர் ரெண்டில் அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்பதாகும். அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்பதாகும். மூன்றாவது கேள்வி, காலுக்கு அழகு என கூறப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் ரெண்டில் காலுக்கு அழகு பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை. காலுக்கு அழகு பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை. அடுத்தது உ சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. ஒன்று, நற்பண்புகளை வளர்த்து கொள்வதால் நிகழும் நன்மைகள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்டாக நம்ம சமூகத்தில் நல்ல மதிப்பு கிடைக்கும்னு எழுதலாம். சமூகத்தில் நல்ல மதிப்பு கிடைக்கும். இரண்டு, செகண்ட் பாயிண்ட்னா மன நிம்மதி இல்லையா? மன நிம்மதி உண்டாகும். மூன்று, உறவுகள் பலப்படும். உறவுகள் பலப்படும். நாங்கள் என்ன எழுதலாம்? வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். சொல்லுங்கள், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.